வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வயிறு வந்து சிலருக்கு கடபுடா கடபுடான்னு ஒரு சத்தம் கொடுக்கும் பார்த்துருப்போம். அது பேர் வந்து ப்ளோட்டிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மோஸ்ட்லி இந்த வின்டர் கிளைமேட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எல்லா நேரமும் பிரச்சனைகளோடு இருக்கிறவங்க, அதாவது என்ன சாப்பிட்டாலும் வயிறு உடனே நிறைஞ்சிரும், ஒரு சத்தம் வயிறுலேருந்து குடுக்கு முடுக்குன்னு ஒரு சவுண்டு வரும், அதுதான் ப்ளோட்டிங், ஃப்ளாட்டுலன்ஸ். ஆனால் அதே இது இந்த கிளைமேட்டில் அந்த பிரச்சனை இல்லாதவங்களுக்கு கூட இது வரைக்கும் இருந்திருக்காது, ஆனால் இந்த ஒரு குளிர்காலங்களில் அவங்க ரொம்பவே அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயங்கள் ஒரு ஐ ஒரு அஞ்சு அஞ்சு விஷயம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு விஷயம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்பீசஸ், அதாவது நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஒரு அஞ்சு ஜாமான்களும் ஒரு அஞ்சு அக்குபஞ்சர் புள்ளியும் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ அக்குபஞ்சர் புள்ளிகளே ஆக்சுவலி போதுமானதாக தான் இருக்கும். அதை மட்டுமே நீங்கள் மொதல் ட்ரை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா மட்டும் நான் சொல்ல போகிற அந்த ஐந்து விஷயங்கள் உள்ளடக்குன ஒரு டீ ரெகுலராக இந்த கிளைமேட்டில் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது ரொம்ப அருமையாக ஒரு அஞ்சு நாள் குடிக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ அப்போது இந்த வீடியோ ஒரு ட்ரிபிள் ஃபைவ் சேலஞ்சாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ ஒரு அஞ்சு விஷயம், ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஒரு உபயோகமான ஒரு பொருட்கள், அஞ்சே அஞ்சு அக்குபஞ்சர் புள்ளி, ஐந்து நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்க போகுது. ஸோ உண்மையிலே இது ஒரு ட்ரிபிள் ஃபைவ் சேலஞ்ச் தான். ஸோ அப்போது நீங்கள் நான் இப்போ இந்த கிளைமேட்டில் ஏன் ப்ளோட்டிங் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ரீசன் தேவையில்லை, ரொம்ப சிம்பிள். ஏன்னா கிளைமேட் ரொம்ப வெளியில் சேஞ்ச் ஆகும்போது அது அதை மாட்ரேட் பண்ணுறதுக்காக நிறைய டெம்பரேச்சர் நம்ம பாடி உருவாக்க போகுது. ஸோ உருவாக்கும் போது நம்மளுக்கு பசி எடுத்துகிட்டே இருக்கும். ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போய் ஜங்க் ஃபுட்டோ இல்லை ஸ்வீட்ஸ் கிரேவிங் இருக்கும். ஸோ நம்ம அப்படி சாப்பிடும்போது அதை டைஜஸ்ட் பண்ணுற கெப்பாசிட்டியும் இந்த கிளைமேட்டில் கம்மியாக இருக்கும். ஸோ ஃபேட்டாக அது வந்து கன்வெர்ட் பண்ணி உள்ளே தான் வைக்க ட்ரை பண்ணும். அப்போ உடம்புக்கு அவ்வளோ எனர்ஜி தேவையில்லை, பட் நிறைய சாப்பிட்டுட்டோம். ஸோ அதனால் அது ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ இந்த ப்ராசஸ் நடக்கும்போது லிவர் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிக்கும், வயிறு கொஞ்சம் தடுமாற ஆரம்பிக்கும், கான்ஸ்டிபேஷனும் உருவாகும். ஸோ இந்த ஓவர்லோட்னால நம்மளுக்கு அந்த ஒரு சத்தம் செரிக்காமல் வயிறு கும்முன்னு ஆகிறது நம்மளுக்கு இருக்குது. ஸோ இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு ஒரு முக்கியமான நம்ம பொருட்கள் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதில் மு முக்கியமாக இருக்கிறது ஓமம். இப்போ நான் சொல்ல போகிற எல்லா பொருட்களும் அரை அரை டீஸ்பூன் போட்டு நல்லா ஐநூறு எம்எல் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை இரநூத்தி ஐம்பது எம்எல்லாக மாற்றி அதை குடிச்சிட்டு வந்தால் போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை குடித்தாலே போதும். கம்மியான பிரச்சனைகள் தான் இருக்குன்னா ஒரு வேளை குடிக்கலாம். கொஞ்சம் வயிறு கொஞ்சம் எம்டியாக இருக்கும்போது குடிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை அல்சர் ஆல்ரெடி ரொம்ப சிவியராக இருக்குன்னா சாப்பிட்ட உடனே அதுக்கப்புறமா நீங்கள் இதை வந்து எடுத்துக்கலாம், இந்த டீயை வெறும் வயிற்றில் எடுக்காமல். ஸோ நம்பர் ஒன் வந்து ஓமம், இன்னொன்று சுக்கு, அதுக்கடுத்து ஏலக்காய், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அதே மாதிரி சோம்பு. சோம்பு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சோம்பு போட்டிங்கன்னா போதும். இது கூட பட்டைத்தூள் கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்து பட்டைத்தூள் போட்டால் போதும். ஸோ இந்த ஐந்து பொருட்கள் மட்டும் போட்டு கொதிக்க வச்சு, உங்களுக்கு சுகர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து அதை வடிகட்டும் போது அந்த டம்ளரில் வந்துட்டு தேன் ஊற்றி இதை வடிகட்டி கலந்து குடிக்கலாம். உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தேவை கிடையாது. ஆனால் எனக்கு இனிப்பு போட்டு தான் குடிச்சாகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் தேனை விட இன்னும் நல்லா எது இருக்கும் அப்படின்னா வெள்ளைக்கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வெள்ளைக்கட்டிக்கு வந்து இயற்கையாகவே சூடுத்தன்மை வந்து உள்ள ஒரு விஷயம். ஸோ அந்த வெள்ளைக்கட்டியில் கொஞ்சம் தட்டி போட்டு நீங்கள் குடிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் எனக்கு இனிப்பு குடிச்சு தான் ஆகணும், இதை அப்படியே குடிக்க முடியலன்னா மட்டும். ஆனால் இது எதுவுமே போடாமல் சோம்புலாம் போடுறதுனால அந்த தண்ணியில் வந்து ஓமம் சோம்புலாம் போடும்போது கொஞ்சம் இனிப்பு சுவையோடு தான் அது இருக்கும். நீங்கள் அப்படியே குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு நல்ல ஏப்பம் வரும், கேஸ் பிரியவும் ஆரம்பிக்கும். இன்னொன்று இதில் சுக்கு போடுறதுனால அதில் டைஜஷன் பவர், அந்த அக்னி தீன்னு சொல்லுவாங்க, ஸோ அந்த ஃபயர் இன்க்ரீஸ் ஆகும். அதன் மூலமாக உங்கள் டைஜஷன் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு டீயை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. எப்பயுமே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கூட இதை உங்கள் லைஃப் ஸ்டைலில் ஒரு பானமாகவே நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். ஸோ இப்போது அக்குபஞ்சர் புள்ளிக்கு வரலாம். ஸோ அக்குபஞ்சர் புள்ளியில் நான் சொல்கிற எல்லா புள்ளிகளும் மோஸ்ட்லி காலில் இருக்க இருக்குது. ஸோ நான் அதோட பேரும் அதோட லொக்கேஷனும் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துட்டு லைட்டாக மூச்சை இழுத்து விட்டுட்டு நீங்கள் அதை ஒரு பத்து தடவை மட்டும் அமைக்க விடலாம். ஒரு நாளைக்கு மூணு வேளை பண்ணலாம். அதாவது ஒவ்வொரு வேளையுமே உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பாயிண்ட்ஸ்லாம் ஸ்டிமுலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த டைஜஷன் நல்லா இருக்கும். அந்த மாதிரியான ப்ளோட்டிங்கே வந்து இருக்காது. இது நான் சொல்ல போகிறது எல்லாமே கால் கையில் இருக்கிறதுனால எந்த காலில் வேணாலும் செய்யலாம், எந்த கையிலனாலும் செய்யலாம். ரெண்டு கால்லையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு கையிலையும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதில் முக்கியமாக டாப் மோஸ்டில் இருக்கிற ஒரு புள்ளி பிசி சிக்ஸ், அது வந்து கையில் இருக்குது. ஸோ நம்மளோட இந்த நடுவிரல்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்திங்கன்னா அந்த க்ரீஸ்லேருந்து மூணு விரல் வச்சா அந்த முடிகிற இடம்தான் பிசி சிக்ஸ். ஸோ அந்த பிசி சிக்ஸ் பாயிண்ட்டை தோண்டிங்கன்னா ஈவன் அந்த ப்ளோட்டிங்கோடு சேர்ந்து ஒரு மாதிரி டைஜஷன் ஆகாமல் வாமிட் சென்சேஷன் இருந்தால் கூட அதுவுமே இதில் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரெண்டாவது புள்ளி எஸ்பி சிக்ஸ், இது வந்து காலில் இருக்குது. ஸோ இது ப்ளோட்டிங் மேலே வரும்போது லோயர் அப்டோமன், அதாவது அடிவயிறும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு வலி இருக்கும். ஸோ அந்த அடிவயிறுக்கு ரொம்ப தேவையான முக்கியமான புள்ளி இந்த எஸ்பி சிக்ஸ். அடுத்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ், இதுதான் வந்து நம்மளோட மேல் வயிறு. அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி சத்தத்தோட கும்முன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு உடம்பெல்லாம் வலி இருக்க மாதிரி வேற இருக்கும். அந்த மாதிரி வலிகளுமே சேர்ந்து இந்த ஒரு எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் புள்ளி தூண்டும் போது குறைய ஆரம்பிக்கும். அடுத்து ரென் டுவெல் அப்படிங்கிற ஒரு புள்ளி, அது நம்மளுக்கு தொப்புலேருந்து மேலே நாலு விரல் வைக்கும்போது முடிகிற அந்த ஒரு பாயிண்ட்டு தான் வந்து ரென், ஆர்இஎன் டுவெல். அங்கே அமுக்குனாலே வலி இருக்கும். ஸோ லைட்டாக மூச்சை இழுத்து விட்டுட்டு பத்து தடவை நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணும்போதே அந்த டைமே வந்து உங்களுக்கு ஏப்பம் வர்றதை உங்களால் பார்க்க முடியும். அடுத்து எஸ்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஒரு புள்ளி, அதோட லொக்கேஷனும் வயிறில் தொப்புலேருந்து இந்த பக்கமாக இருக்கும், ரைட் சைடில், ரைட் ஆர் லெஃப்ட் ரெண்டுலேயுமே. அதோட இன்ச்சஸ் அது எப்படி விரல் வைக்கணுங்கிறதையும் நான் லொக்கேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். So P C six, S P six, S T thirty six, Ren twelve, S T twenty five. So இந்த ஐந்து புள்ளிகளும் அந்த ஒரு ஐந்து பொருட்களும் உங்களோட லைஃப்பில் வந்து இந்த ஒரு பிரச்சனையே இல்லாமல் தவிர்க்கும். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிளைமேட் மட்டுமே இல்லை, எப்போனாலுமே ஒரு வேளை நீங்கள் வெளியில் சாப்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அன்னைக்கு மட்டும் கூட இந்த புள்ளிகளையும் இந்த பொருட்கள் அடங்கின டீயையும் நீங்கள் ரெகுலராக வந்து எடுத்துகிட்டு வரலாம் அந்த அன்னைக்கு மட்டும். இதே உங்களுக்கு லாங் டைம் பிரச்சனை இருக்குன்னா ரெகுலராகவே அந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் இந்த புள்ளிகளையும் நீங்கள் தூண்டலாம். இந்த ஒரு டீயையும் நீங்கள் ரெண்டு வேளை குடிக்கலாம். கொஞ்சம் பிரச்சனை குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நைட்டு மட்டும் குடிச்சிட்டு படுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ப்ளோட்டிங் இருந்தால் நைட் கண்டிப்பாக தூக்கம் வராது. ஸோ இப்போ நைட்டு குடிச்சிங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே உடல் வலியோடு எந்திரிக்கிறது, மலச்சிக்கல் இருக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்காது நைட் மட்டும் குடிச்சிட்டு வந்தாலே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டில் இது ஒரு தீவிரமான பிரச்சனை தான். ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த கிளைமேட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. நிறைய உணர்ச்சி வசப்பட்டு சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வயிறு அடைச்சிட்டு இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள். அதுக்காக நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு இந்த கிளைமேட்டில் நல்லா சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நல்ல கொழுப்பு பதார்த்தங்களும் நல்ல புரதங்களும் அடங்கின உணவுகள், நட்ஸ் அண்ட் சீட்ஸ், தேங்காய், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் உடம்புல சேர்த்துக்கோங்க. போய் சிப்ஸு, வடை, டீ, காஃபி இந்த மாதிரி உடம்பு டீஹைட்ரேட் பண்ணுற உணவுகளை எடுத்து அதை வந்து இந்த மாதிரி செரிமானம் இல்லாமல் வேறு பிரச்சனைக்குள்ளே போகாமல் கொஞ்சம் அலர்ட்டாக நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் எடுங்க, நல்ல உணவுகள் எடுங்க. அப்போ இந்த பிரச்சனையும் வராது. வந்ததுன்னா உடனடியாக இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.